ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி தேவி பாகவதத்தில் ஆதிசேஷன் வாழ்த்தும் இரு வினைகளும் பற்றி பார்க்க போகிறோம். நேற்று 6 தீபங்கள் பார்த்தோம். அப்புறம் சூரிய சந்திர மண்டலங்கள், அப்புறம் பாதாளத்துக்கு கீழே இருக்கிற 7 உலகங்களை பற்றி சொன்னார். அதுக்கு மட்டும் இல்லை, ஆதிசேஷனை பற்றியும் சங்கர்ஷணரை பற்றியும் சொன்னார். இன்றைக்கி பிரம்மாவின் குமாரனான சனாதனர் ஆதிசேஷனோட சிறப்புகளையெல்லாம் உணர்ந்து ஆதிசேஷனை பார்த்து பிரம்மத்தின் தன் வடிவமாகவே அறிந்து உபாசித்து தோத்திரம் செய்தார். ஆதிசேஷனை சத்துவம், ராஜசம், தாமசம் எனும் முக்குணங்களின் உற்பத்தி ஒடுக்கங்களுக்கு உன் இச்சையே காரணமாக விளங்குகிறது. விஷ்ணு பகவானை தன்னிடத்திலே வைத்திருக்கும் உனக்கு நமஸ்காரம். மலைகள், நதிகள், கடல்கள் முதலியவற்றோடு ஒரு மாபெரும் மலை போல் அமைந்திருக்கும் பூவுலகத்தை உலக நலன் கருதி ஓர் அணுவை போல உன் தலைமுடியில் தாங்கியிருக்கிறாயே. உன் பராக்கிரமத்தை 1000 நாவுகளுடையவனாக இருந்தாலும் ஒருவன் கூறவும் முடியுமா அப்படின்னு சொல்லி பலவாற சனாதனர் புகழ்ந்து துதி பாடினாராம். அப்புறமேட்டு நாரதரே, இனிமேல புண்ணிய பாவ அனுபவங்களுக்கு எது காரணம் அப்படிங்கிறதையும் நரகத்தோட பெயர்களையும் நரகவாசம் அனுபவிப்பவர்கள் யார் அப்படிங்கிறவங்களையும் சொல்கிறேன் கேளு. சம்சார பந்தமுள்ள ஆத்மாக்களை அரசர்கள், சாதாரண மனிதர்கள், மிருகங்கள், பறவைகள் முதலியன யாவும் அவையவை செய்கிற செய்வினை பாகுபாடுகளாலேயே கர்ம பேதங்களாலேயே பாப புண்ணிய அனுபவங்கள் ஏற்படுகின்றன. அவற்றை அனுபவிப்பவர்களில் நானும் ஒருவன் அப்படின்னு நாராயணர் சொன்னாராம். உடனே நாரதர் குறுக்கிட்டு, சிரேஷ்டரே, எல்லாம் செய்பவர் பகவான் அல்லவா? அவர் கஷ்ட சுகம் என்ற 2 பேதங்களை ஏன் இயற்ற வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு நாராயணர் சொன்னாராம், நாரதரே, பகவான் அவரவர் செய்யும் கர்மங்களுக்குரிய பயன்களை வகுத்து செய்பவரே தவிர தாமே கர்மங்களை செய்பவர் இல்லை. ஆகவே ஆன்மாக்களில் சிலர் சத்துவகுணம் மிகுந்தவர்களாகவும், சிலர் ரஜோகுணம் மிகுந்தவர்களாகவும், சிலர் தமோகுணம் மிகுந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். சத்துவகுணம் சம்பந்தமுடையோர் செய்யும் கர்மங்கள் எப்போதும் சுகமளிப்பவை. ரஜோகுண கர்மங்கள் எப்போதும் துக்கமளிப்பவை. தமோகுண கர்மங்கள் எப்பொழுதும் துக்கத்தையும் அறியாமையும் விளைவிப்பவையாகும். இவற்றின் பேதங்களினால்தான் ஆன்மாக்கள் 1000 விதமான சுக துக்கங்களை அனுபவிக்கின்றன. இந்த 3 குண சம்பந்தம் ஜீவன்களுக்கு உண்டாவதற்கு மூல காரணம் அறியாமையே ஆகும். இனிமேல் நரகங்கள் வருவதற்கான செய்கைகளையும் பற்றி கூறுகிறேன். 3 உலகங்களுக்கு நடுவில் தென் திசையில் பூமிக்கு கீழாகவும் அதலலோகத்திற்கு மேலாகவும் அக்னிஸ்வார்த்தா முதலான பிதர்களும் இருந்து தமது வழிபாட்டில் வருகின்றவர்களுக்கு நலமுண்டாக வேண்டும் என்று கூறிய வண்ணம் தியான சமாதியில் இருப்பார்கள். யமதர்மராஜன் தன்னிடத்திற்கு தன் கிங்கரர்களாக கொண்டு வரப்படும் ஜீவர்களை நோக்கி அவரவர் செய்த கர்மாக்களின் வேற்றுமைகளை விசாரித்து இறைவன் வகுத்துள்ள விதிகளை அறிந்து அவரவருக்கு விதிக்க வேண்டிய தண்டனைகளை தூதர்களிடம் கூறி அதுபோல தண்டிக்க செய்வான். இவ்விதம் தண்டனைக்கு ஆளான ஜீவகர்கள் தள்ளப்படும் நரகங்களை 29 என்று சிலரும் 28 என்று சிலரும் கூறுவார்கள். அந்த நரகங்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, தாமிஸ்ரம், அந்த தாமிஸ்ரம், ரௌரவம், மகாரௌரவம், கும்பிபாகம், காலசூத்திரம், அசிபத்திரம், பன்றிமுகம், அந்த கூபம், கிருமி போஜனம், அக்னிகுண்டம், வஜ்ரகுண்டகம், சான்மலி, வைதரணி, பூயோதம், பிராணரோதம், விசசனம், லாலாபக்ஷம், சாரமேயாதனம், அவீசி பரிபாதனம், சாரகர்த்தமம், ரக்ஷோகணம், சம்போஜம், சூலப்ரோதம், தந்தசூகம், வடோதரம், பர்யாவர்த்தனம், சூசிமுகம் அப்படின்னு 29 இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரகங்களை பற்றியும் அந்த நரகங்களுக்கு என்னென்ன தவறு செஞ்சால் என்னென்ன தண்டனை அப்படிங்கிறதையும் ரொம்ப விரிவாக எடுத்து சொன்னாராம். நாரதரே, இது வரைக்கும் நான் சொன்னதையும் என்னால் சொல்லப்படாததுமான பலவிதமான பாவ பேதங்களுக்கு ஏற்ற வண்ணம் நரக பேதங்களும் அவற்றில் அனுபவிக்கப்படும் வேதனை பேதங்களும் இருக்கின்றன. இந்நரகங்கள் பரமாத்மாக்களுக்கு தண்டனை பெறும் இடங்களாகும். இவற்றை 1000 தேவ வருஷம் வர்ணித்தாலும் முடியாது. ஏனெனில் அநீதி புரிபவர்கள் ஏராளமாக இருப்பதைப் போலவே அவர்களது தண்டனைக்குரிய நரகங்களும் ஏராளமாக இருக்கின்றன. இது போலவே அறம் செய்ய விரும்பும் புண்ணியாத்மாக்கள் அவரவர் அடையக்கூடிய புண்ணிய அனுபவங்களை அடையும் ஸ்தானங்களும் இருக்கின்றன. ஆகையால் ஒவ்வொருவரும் பாவத்திற்கு பயந்து தீய செயல்கள் புரியாமல் தங்கள் தர்மங்களை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். எவர்கள் தேவி பூஜை செய்கின்றனரோ அவர்கள் ஒருபோதும் நரகங்களை அடைவதில்லை. தேவி தன்னை வழிபடுகிறவர்களை சம்சார பெருங்கடலிலிருந்து கரையேற்றி விடுகிறார் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறாங்க? நாராயணர் வந்து நாரதருக்கு சொல்கிறாங்க. நாளைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.